ஐயா சொல்லுவாங்க எப்போதும் பஞ்சாட்சரத்துக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அதுக்கு ஈக்குவலாக ஒன்று இருக்குது அப்படின்னா ஐயாவோட திருநாமம் GnaniBirundavanar அப்படிங்கிற திருநாமத்தை யாரெல்லாம் உச்சரிக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் சகலமும் பெற்று சாகா கல்வியும் சீக்கிரமாக ஐயாவோட திருவடி கருணையினால் நம்ம பெற்றலாம். நன்றி.
வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி என்னுடைய மானசீக ஒரு குரு, எனக்கு பல அற்புதங்களை காட்டி கொடுத்த மிகப்பெரிய ஒரு குரு. நான் ஏற்கனவே வடலூரில் பேசும்போது சொன்னேன், நான் பஸ்ஸில் இறங்கி நடந்து வந்து எனக்கு ஒளியை காட்டி என்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி, சாப்பாடுனா ஒன்றும் இல்லைடா, ஏன்டா சாப்பாடு சாப்பாடுன்னு இங்கே வரீங்க அப்படிங்கிறத ஒரு பாமர மனிதன், அந்த ஆளோட முகம் கூட, அந்த ஐயாவோட முகம் கூட தெரியாது, வள்ளலார் தான் வந்து பேசினாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்டா சோறு சோறுங்கிற, இங்கே எல்லா இடத்துலையும் சோறு இருக்கும் போ, இதுக்கு தான் நீ வந்தியான்னு என்னை கேட்டு செருப்பால் அடித்து சாப்பாடுனா சாப்பிடுங்க வராத, ஞானத்தை கற்றுக்கவா அப்படிங்கிறத எனக்கு உணர்வாக்கியது வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி. அந்த வார்த்தையை என்னால் அது வந்து அதான் குரு உபதேசம். குரு வந்து நேரில் வருவாரா, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அடித்து வெளுத்துட்டு போயிடுவார் நம்மள. அதில் நல்ல கற்பூரம் மாதிரி இருந்தோன்னு வச்சுக்க, நல்ல கற்பூரமாக இருந்தால் பற்றிக்கும், மண்ணு முட்டா இருந்தால் ஒன்றும் ஆகாது, அப்படியே அவ்வளோதான். அங்கே போய் நல்லா பசிக்கு நல்லா சோத்தை தின்ட்டு போய் படுத்துக்க வேண்டியதான். தூங்கி எல்லாரும் தூங்குவாங்க, போய் பார்க்கலாம், வடலூர் போங்க, சூப்பராக சாப்பாடு போடுவாங்க. எந்த மடத்துக்கு போனீங்கனாலும் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் பல பேர் நல்லா தூங்குவாங்க, திருப்பி நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஏதோ லட்சம் பேர் வந்தால் ஒரு 100 பேர் உத்தமர்கள் வராங்க.
இந்த ஆன்மீக தேடுதல், எம்பெருமானோட திருவடியை சிக்கனை பிடிச்சி தேடுறவங்க ஒரு 100 பேர். ஏன்னா கோடான கோடியிலே ஒருத்தவர்னு அகத்தியர் சொல்றாரு. நான் அப்படிலாம் சொன்னேன்னா அவ்வளோதான், என்னை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க எல்லா சன்மார்க்கியும். இல்லப்பா, ஒரு 1000 பேர் வந்தா ஒரு 100 பேர் இருக்கீங்க, நான் நம்புறேன். எல்லாரும் வாங்க, எல்லாரும் அந்த நிலையை அடையணும். அப்படி அந்த 100 பேர் சொல்றோம் இல்லையா, இந்த 10,000 பேர்ல அப்படியாப்பட்ட 100 பேர்ல உத்தமர்கள் நம்மகிட்ட வந்திருக்காங்க. நம்ம சபையை நோக்கி வந்திருக்காங்க. இது என்னன்னா, ஒரு நூல் புலவர் ஐயா அப்படிங்கிறவங்க இங்கே வந்திருக்காங்க. நம்மளுக்கு வந்து வள்ளலார் சபையில் வந்து மிகப்பெரிய வள்ளலார் தொண்டன்னு சொல்லலாம். திருவருட்பாயை வந்து மிகப்பெரிய நிலையில தன்னுடைய அறிவு வள்ளல் பிரானை அர்ப்பணித்து அவங்க வந்து அவ்வளோ விஷயங்கள் என்கிட்டயே பேசியிருக்காங்க. அதே ஐயா வந்து எந்த இடத்துல இந்த சொரூப முக்தி ஜோதியில் ஜோதியாக கலந்தாங்களோ, சித்தி வளாகம் மேட்டுக்குப்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க பல ஆய்வு பண்ணி பல நூல் வெளியிட்டிருக்காங்க. ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூல் முதல் பதிப்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தொண்டர் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நேரில் சந்திச்சிருக்கேன். எப்பொழுதும் ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு வந்துடுவாங்க அவங்க வாழ்கிற வரைக்கும். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு குழந்தைங்க கிடையாது, ரொம்ப வருஷம் குழந்தைங்க இல்லை. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி அவங்க பிரார்த்தனை பண்ணி தான் அவங்க பிறந்ததுனால மகாலிங்கம்னே பேர் வச்சாங்க. எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட கைங்கரியத்தில் தான் அங்கே கரண்ட்டு ஃபுல்லாகவே அவங்களோட கைங்கரியத்தில் தான் லைட்டுக்கு அவங்க தான் பணம் கொடுத்துருந்தாங்க. அப்படி அவங்க பிறந்தநாள் அன்னைக்கு அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடச்சிச்சு. அவங்கள நமஸ்காரம் பண்ணி அப்புறம் அவங்கள பற்றி பேசினாங்க. அப்பேறிப்பட்ட ஒரு பெரிய ஒரு நிலையில் வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு ஆன்மீக சேவகர், ஆன்மீக தொண்டர் அந்த பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா. அவங்க கையால் தான் அதோட முதல் பதிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த நூல் வடலூரில். அதற்கப்புறம் இரண்டாம் பதிப்பு அந்த புஸ்தகம்லாம் முடிஞ்சிருச்சு. நான் இரண்டாம் பதிப்பு பண்ணணும்னு வரும்போது புலவர் ஐயா என்னை தொடர்பு கொண்டு, ஐயா நீங்கள் வந்து ஒரு வாழ்த்துரை கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஐயா நம்மளே ஒரு அடியவனுக்கும் அடியவன், நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, எவ்வளோ பெரியவங்க இருக்காங்கன்னு. இல்லை இல்லை நீங்கள் சொல்லணும்னாங்க. சரின்னு சொல்லியாச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, இல்லை உங்கள் கையால் தான் வெளியிடணும்னாங்க. எனக்கு அதுவுமே தர்ம சங்கடமாக போச்சு. எவ்வளவோ இன்றைக்கும் பெரியவங்க, வயதில் மூத்தவங்க, சன்மார்க்கத்தையே வாழ்க்கையாக சத்தியமாக வாழ்கிறவங்க இருக்காங்க இந்த உலகத்தில். நம்ம தான் பெரிய ஆள்லாம் இல்லை, நம்ம இந்த கொள்கையை பேசக்கூடிய ஒரு நபர் அவ்வளோதான். என்னுடன் வயதில் மூத்தவர்கள், இன்னும் உண்மையாக திருவருட்பாவை இன்னும் ஆழ்ந்து உள்ளார நேசிக்கிறவங்க, அதை பற்றி அனுபவிச்சவங்க இன்னும் எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க உலகத்தில். அதெல்லாம் விட்டு இந்த அடியவனை வந்து தேர்ந்தெடுத்து ஐயா வந்து இது உங்கள் கையால் ரெண்டாம் பதிப்பை வந்து வெளியிடணுன்னாங்க.
ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு. ஸோ அது எங்கே பிளான் பண்ணோன்னா தைப்பூசம் நம்ம மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்திலேயே அதை வந்து வெளியிடணும்னு ஐயா கேட்டாங்க. அப்போ என்னுடைய சூழ்நிலை காரணம் என்னால் அந்த ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்க முடியல. சரி, நான் அப்போ கூட இளங்கோ ஐயாட்ட சொல்லியிருந்தேன், ஐயா வேற யாரையாச்சும் வச்சு நல்லபடியாக செய்ய சொல்லுங்களேங்க ஐயா அப்படின்னு. ஆனால் புலவர் ஐயா முடியவே முடியாது, ஐயா கையால் தான் முடியணும் அப்படின்னாங்க. சரி, இன்னொரு வருஷமாக காத்திருக்க முடியும். ஸோ ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் அந்த நூல், உண்மையாக சத்தியமாக மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியோட அந்த மேட்டுக்குப்ப அனுபவம், இந்த சித்தி வளாகத்தோட அனுபவத்தை அவ்வளோ அற்புதமாக அந்த நூலில் இருந்துச்சு. அந்த ஒரு அற்புதத்தை அப்புறம் நான் சொன்னேன், ஐயா என்னுடைய சபைக்கு வாங்க, வடலூரில் கூட சாப்பிட்டு போகிறதுக்கு 1000 பேர் வருவாங்க. சும்மா அந்த ஜோதியை பார்த்துட்டோம், ஐயாவோட திருக்காப்பீட்டு அறையை பார்த்துட்டா முக்தி அடைஞ்சிடணும்னு எண்ணத்தில் வருவாங்க. பல பேர் எது எதுக்கோ வருவாங்க. ஆனால் எங்களுடைய மகா சிவராத்திரியில் வரக்கூடிய சித்தர்களின் குழந்தைகள் அனைவரும் ஆன்மீகத்திற்காகவே வருவார்கள். உண்மையான இந்த ஆன்மீகவாதிகளுக்கு, நீங்க எல்லாரும் ஆன்மீகவாதிகள் தான் என்னை பொறுத்த வரைக்கும், உண்மையான இந்த ஆன்மீகவாதிகளுக்கு முன்னால வேணா நான் வந்து இந்த நூலை வந்து வெளியிடுறேங்க ஐயா அப்படின்னு. ஐயா ரொம்ப மகிழ்ச்சி, நாங்கள் அப்படியே வந்துடுறோம்னு அந்த ஊரை சார்ந்த பெரியவங்களும் இதை பற்றி வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியை பற்றி மிகப்பெரிய நிலையில அந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் இன்னைக்கு சொல்லக்கூடிய பெரிய அறிவில் சிறந்தவர்களும் இங்கே வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையுமே நான் வரணும்னு கூப்பிட்டுக்கிறேன். இந்த நூலோட ஆசிரியர் ஐயா வந்து புலவர் ஞானதுரை ஐயாவை அழைக்கிறோம். சித்தி வளாக வரலாறு இந்த நூலோட பேர். இது இப்போ நம்மளுடைய ஞானி பிருந்தாவன Gnanapeetam த்தின் சார்பாக இந்த மகா சிவராத்திரியிலேயே ஐயா எல்லாருக்கும் இதை வந்து நம்ம கொடுக்குறோம், வெளியிடுறோம். வள்ளல் பிரானோட திருவருள் எங்கும் நிலைத்திருக்கட்டும். அவர் சொன்ன மகா மந்திரத்தை நாம் அனைவரும் சொல்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பிரான் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஐயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நான் இதுபோல் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சி இதுதான். எனக்கும் கிட்டத்தட்ட வயது 60 நெருங்கிவிட்டது. இதுபோல் ஒரு சிவராத்திரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சி இந்த மேடை. அந்த வாய்ப்பு வழங்கிய நமது திருக்களப்பூர் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்த நமது ஐயா ஞானி பிருந்தாவனனுடைய வழியில் நடந்து கொண்டிருக்கும் நம்ம இளங்கோ அவர்களை நாங்கள் பாராட்டுதல் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா சொன்னார், வள்ளலார் பிறந்தது மருதூர், அவருக்கு அதிக காலம் வாழ்ந்தது வந்து கருங்குழி, அங்கே தான் தண்ணீரால் விளக்கேற்றியது. கிட்டத்தட்ட 1530 பாடல்கள் எழுதி அகவலை எழுதியது அங்கே தான். அவர் வந்து இப்போ ஐயா சொன்னபோது மனிதனுடைய தத்துவத்தின் அடிப்படையில் சத்திய ஞான சபையை அமைத்தது வடலூர். 24 மணி நேரமும் உணவு தருமச்சாலை. ஏன்னா எல்லா இடத்துலையும் சத்திரன் இருக்கும், வள்ளலார் சத்திரன் பேர் வைக்கல, சாலைன்னு தான் வச்சார், தர்மசாலை. அன்று அவர் ஏற்றி வைத்த அந்த அணைய அடுப்பு இன்று வரையும் அணையாமல் அங்கு தொடர்ந்து, அதில் ஒரு சிறப்புன கொரோனா காலகட்டத்தில் கூட தொடர்ந்து அங்கு 3 வேளையும் அன்னம் வழங்கி கொண்டிருந்த அந்த தர்மசாலை இருந்தது வடலூர். அவர் சித்தி பெற்றது மேட்டுக்குப்பம். அந்த சித்தி பெற்ற மேட்டுக்குப்பத்தினுடைய சித்தி வளாகத்தினுடைய பெருமையை தான் நமது புலவர் ஞானதுரை அந்த ஊரை சேர்ந்தவர் இப்போ அது நூலாக வெளியிட்டிருக்கார். இப்போ இந்த உடலை பற்றியெல்லாம் நிறைய பேசினார். அந்த உடலினுடைய அமைப்பு தான் அந்த சத்திய ஞான சபை, அப்புறம் தர்மசாலை எல்லாமே அங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ சித்தி பெற்றது மேட்டுக்குப்பத்தில் தான் அவர் சித்தி பெற்றது. அந்த வரலாறு தான் அவர் எழுதியிருக்காரு. ஏன்னா இப்போ அந்த ஒரு சிறப்பு தான் எங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகான் வாழ்ந்த அந்த ஊரில் நாங்கள் வாழ்வதை, பிறந்து வாழ்வதை பெருமையாக கொள்கிறோம். நீங்கள் வந்திருக்கீங்க, அது மகிழ்ச்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நானே இப்போ கேட்டேன் அவரை, ஆன்மீகத்தை தேடி இப்படி நமக்கெல்லாம் ஒரு நல்ல இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 மணி நேரம் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், இதை தான் வள்ளலாரும் சொல்லியிருக்கார். நீங்கள் எப்படி சரிகை கிரிகை யோகம் ஞானம், இந்த சரீரத்தையும் மனத்தையும் எப்படி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்களோ அப்போ தான் வந்து யோகம் கிடைக்கும், அப்போ தான் ஞானம் கிடைக்கும். அதுதான் அவர் சொன்னார். இன்ன வரைக்கும் அதை சொன்னார். அவர் அவருடைய பாணியில் சொல்லியிருக்கார், வள்ளலாரும் அதான் சொல்லியிருக்கார். அதுதான் ஆன்ம ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம். உள்ளத்தையும் உடம்பையும் நம்ம எப்படி சுத்தமாக வைத்துக்கிட்டோமோ அப்படி தான் நம்ம வந்து அந்த நிலையை அடைய முடியுன்றதான் அவர் பண்ண. நான் அப்போ கேட்டேன், நான் இது எப்படி, ஏன்னா எல்லா மதத்தவர்களும் அவர் சொன்னார் பாருங்க, அனைத்து மதத்தவர்களும் அனைத்து சாதியினரும் வந்து வழிபடக்கூடிய ஒரே இடம் சத்திய ஞான சபை. அந்த காலத்திலேயே, ஏன்னா அப்பயே பார்த்துருப்பீங்க, 200 வருஷத்துக்கு முன்னையே ஆலயத்துக்குள்ளே எப்படி போகிறது வர்றதுன்ற பிரச்சனை இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்திலேயே எல்லா மதத்தவரும் ஒன்றே குலம் ஒன்றே ஒருவனை தேவன்ற மாதிரி அந்த அடிப்படையில் எல்லோரும் இறைவனை தேடி அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற அப்படி ஒரு இடத்தை தான் சத்தியஞான சபை. அப்படிப்பட்ட இருக்கும்போது ஏன்னா இப்போ சிவன்ன்றது அவர் சொன்னார், சைவம், சைவத்தை பின்பற்றவங்க நம் சிவனை வழிபடுவாங்க. இப்போ அதை தான் அவரும் சொல்லியிருக்கார். வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, புலால் மருத்து தான் இருக்கணும். ஏன்னா உணவின் அடிப்படையில் தான் நம்மளுடைய மனநிலை மாறும். நம்ம உணவினுடைய அடிப்படையில் தான் மனநிலை மாறும். ஏன்னா ஒரு தடவை காந்தியை சிறையில் இருக்கும்போது திடீர்னு அவர் ஒரு கனவு வந்துதான் காந்திக்கு. யாரோ கொலை பண்ணுற, அவங்க அம்மாவெல்லாம் கொலை பண்ணுற மாரி ஒரு கனவு வந்து தான். அவருக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாரி வந்து ஒரு கனவு வந்தது இல்லையே, இல்லை எப்படி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்தது அப்படின்னு மறுநாள் அந்த ஜெயிலரை கூப்பிட்டு கேட்டாராம், யார் இன்னைக்கு சமைச்சது அப்படின்னு கேட்டாராம். அப்போ அந்த ஜெயிலர் என்ன சொன்னாராம், எப்பயும் சமைக்கிறோம் வரல, ஒரு ஆயுள் கைதி, அதாவது கொலை செய்து விட்டு ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு கைதி வந்து இன்னைக்கு சமைச்சாரு அப்படி. அப்போ உணவுக்கும் நம் மனதுக்கும் சம்பந்தம் இருக்குது. அதை தான் இன்ன வரைக்கும் நம்மள்கிட்ட சொல்லிட்டு. அப்போ நாம் வந்து புலால் உணவை உட்கொண்டால் அதற்கேற்ற போல் நம் மனதும் செயல்படும். அப்போ சைவத்தை பின்பற்றினால் மட்டும்தான் நம்முடைய மனநிலை கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும். நம் மனது சரியாக இருந்தால் அந்த சமூகம் சரியாக இருக்கும். அப்போ நான் கேட்டேன், அப்போ இது எப்படின்னு கேட்டேன் நான். ஏன்னா இது நம்ம வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில் நம்ம போக முடியாது, மதத்துக்கு அப்பாற்பட்டவராச்சு வள்ளலார், நீ எப்படி புலவர் அங்கேருந்து இங்கே வர நீனு அப்படின்னு நான் கேட்டேன் நான். இல்லை, எனக்கு வந்து அவருடைய கையால், ஏன்னா நான் அவர் மேட்டுக்குப்பத்தை திருக்களப்பூர் சன்மார்க்க சங்கம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல நலத்திட்டங்களை தொடர்ந்து அவர் இன்ன வரைக்கும் வழங்கிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நானே ஒரு தடவை வந்து கலந்துக்கிட்டேன். வந்து ஏதாவது ஏழைகளுக்கு வந்து அந்த 3 சக்கர வண்டி, தையல் மிஷின், இதுபோல் ஆன்மீகத்தின் மூலமாக ஒரு சமூக பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார். அதனால் வந்து நம்ம வந்து அவர் கையால் தான் வெளியிடணும். முதல் பதிப்பு பொள்ளாச்சி மகாலிங்கம் வெளியிட்டார், ரெண்டாவது பதிப்பு வந்து அவர் கையால் தான் வெளியிடணும், நீ அங்கே வந்து பாரு அப்படின்னாரு. என்னை நீ வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பாரு, இது வரைக்கும் நீ சிவராத்திரிக்கு வந்து நீ வந்து பாருன்னு. உண்மையாகவே வள்ளலாரை தொடர்பு பிடித்து இந்த சிவராத்திரியில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் உண்மையாகவே ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா எப்படி அப்போ, ஏன்னா இந்த சிவத்தின் அடிப்படையில் தான் வள்ளலாரும் சில தத்துவங்களை சொல்லியிருக்கார் இந்த சமூகத்துக்கு. அப்போ இது சரியான இடத்தை தான் புலவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அதை தேர்ந்தெடுத்ததும் சரியான இடம், இந்த நூலை வெளியிடுவதற்கும் சரியான நபரை தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை இங்கு வந்து இந்த 2 மணி நேரம் இவர் சொன்ன கருத்துக்களை மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். சொன்ன கருத்துக்கள் மூலமாக தெரிந்தேன். ஏன்னா இப்போ நான் வந்து தூய அதாவது சன்மார்க்கம் என்பது சாகா மார்க்கம் தான் சன்மார்க்கம், மரணமில்லா பெருவாழ்வு தான் வள்ளலாரும் சொல்லியிருக்காரு. உடம்பை வந்து மரணமில்லா பெருவாழ்வு எப்படி வாழணுன்றதை இன்ன வரைக்கும் அவரும் சொல்லியிருக்காரு. இப்போ நான் இருக்குன்னா நான் வந்து தூய சன்மார்க்கி கிடையாது.
சன்மார்க்கத்தினுடைய ஆதரவாளர். அந்த இடத்துல பிறந்திருக்கோம், அந்த இடத்த அந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், அவருடைய கொள்கையை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதரவாளர். ஆனால் இங்கே வந்து கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் அப்பயே சொல்லிட்டு இருந்தேன், அவர்கிட்ட இளங்கோட்டை கேட்டேன், இது உள்ளே வந்தால் வெளியில் வர முடியாதுன்னு, வெளியில் போகக்கூடாது நீ என்ன இளங்கோ எப்படி சொல்கிற, உள்ளே போனால் வெளியே போகக்கூடாதுன்னா எப்படி எப்படின்னு. 9 மணிக்கு தான் வெளியே போகலாம்னு. ஆனால் 9 மணிக்கு தான் 9 மணி வரைக்கும் நம்மளால் உட்கார முடியுமா? ஏன்னா இதுபோல் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் உட்கார்ந்து விடிய விடிய, இப்போ அவர் சொன்னார், ஒவ்வொரு மதத்திலும் கண் விழிப்பதென்று ஒதுக்கியது நான் தெரிந்து இப்போ தான் தெரியுது எனக்கு. இப்போ நம்ம சிவராத்திரியில் வந்து சிவனை வழிபடுறவங்க இந்த மாதிரி சிவராத்திரி, இப்போ வைணவத்தில் வந்து வைகுண்ட ஏகாதசியில் வந்து கண் முழிக்கிற இதுதான் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அவர் சொன்னார் வந்து இஸ்லாத்துலேயும் அந்த மாதிரி அந்த முறை இருக்கிறது, கிறிஸ்தவத்திலும் முறை இருக்கிறது. அப்போ நம்ம உடம்பை பக்குவப்படுத்துவதற்காக ஒரு முறையை வந்து ஆன்மீகத்தில் ஒரு நாளாவது நீங்கள் கண்ணு முழிங்க, உங்களுடைய எல்லா சுய இதையும் கட்டுப்பாடுக்குள் வைத்து கொண்டு ஒரு அறையில் உட்கார்ந்து ஒரே சிந்தனையில். இப்போ நீங்கள் வந்து நம் புறத்தை தேடி தான் நம்ம இன்ன வரைக்கும் போயிருக்கோம், ஆண்டவனை எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கோம். ஆனால் வள்ளலார் நீ வந்து எங்கே தேடணும், அகத்தில் தேட சொன்னார் வள்ளலார். அதை தான் அவரும் இன்ன வரைக்கும் நம்ம அகத்தில் தான் நம்ம தேடணும். இப்போ இந்த உள்ளே தான் நம்ம உட்காந்துருக்கோம், 9 மணி வரைக்கும் உட்காந்துருக்க பெரிய கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே பெரிய மகிழ்ச்சி, இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய எனக்கு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் உண்மையாக பாராட்டுகிறேன். இப்படி ஒரு அதாவது ஞானி ஒரு மனிதர் என்று சந்தித்ததை நான் உண்மையாக பெருமையாக கொள்கிறேன்.
ஆகவே அத்தகைய சிறப்புடைய பெருமையுடைய மகத்துவமுடைய சிவனுக்காக இந்த உலகத்தில், இந்த மனித சமுதாயத்தில், இந்த மனித இனத்தில் சித்தர் வழி செம்மலாய் தோன்றி மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக இந்த நல்ல தருணத்தில், இந்த நல்ல சமயத்தில், இந்த நல்ல நேரத்தில் இந்த மகா சிவராத்திரி விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார். மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். படையெடுத்தோர் படைமறந்தாலும் மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். உடை உடைத்திட இடைமறந்தாலும் மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். கடல் தன் அலைபடுவது மறந்தாலும் மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கூட மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். கடுகளவு கூட மறக்காமல் நடத்தி கொண்டிருக்கிறார். சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அத்தகையவரை, அந்த நல்லவரை, அந்த வல்லவரை, அந்த தூயவரை நெஞ்சங்கொண்டு நான் நினைக்கின்றேன், நினைத்தால் போதுமா? போதாது. வாய்கொண்டு வாழ்த்துகின்றேன், வாழ்த்தினால் போதுமா? போதாது. தலை கொண்டு வணங்குகின்றேன், வணங்கினால் போதுமா? போதாது. அவர் பெற்ற ஞானமானது இந்த உலகத்துக்கு, இந்த மனித சமுதாயத்துக்கு பயன்பட வேண்டும். அவருடைய ஞானமானது வளர வேண்டும். அவருடைய ஞானமானது பிரமிடு போல் வளர வேண்டும். அவருடைய ஞானமானது மலை போல் வளர வேண்டும். அவருடைய ஞானமானது எவரெஸ்ட் சிகரம் போல் வளர வேண்டும். வளர்ந்து இயற்கை விளக்கமாய் எங்கும் பரவ வேண்டும். அந்த இயற்கை விளக்கத்தில்தான் கடவுள் முதலில் வெளிப்படுகிறார். அப்படி இயற்கை விளக்கமாய் பரவ வேண்டும். பரவி இயற்கை உண்மையாலும் இயற்கை இன்பத்தினாலும் இந்த மனித சமுதாயத்துக்கு, இந்த மனித குலத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மரணமலா பெருவாழ்வினை வாரி வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன். உடல் பொருள் ஆவி கொண்டு வாழ்த்துகின்றேன். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவிக்கின்றேன். இருந்தாலும் இங்கே என்னுடைய நான் எழுதிய புத்தகத்தை அன்பு கொண்டு, என் மீது பற்று கொண்டு, அன்பு கொண்டு, வள்ளல் பெருமான் மீது அதாவது அருள் கொண்டு அருமையாக அந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார். நான் என்ன தவம் செய்தோனோ தெரியவில்லை, இந்த அளவுக்கு நான் தவம் செய்திருக்கிறேன். இந்த புண்ணியவான் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நான் தவம் செய்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த புத்தகத்தை சித்தி வளாகத்திலே வெளியிடுவதாக இருந்தேன். அப்பொழுது வந்து அங்கே வெளியிடுறதுக்கு சந்தர்ப்பங்கள் இல்லை. இருந்தாலும் இவருடைய திருக்கரத்தினால் தான் வெளியிட வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு தொடர்பு கொண்டு இளங்கோ அவர்கள் சொன்னார்கள், இந்த Maha ShivaRathiri அன்று வெளியிடலாம் என்று சொன்னார்கள். எனக்கு ரொம்ப என் உடல் குளிர்ந்தது, உயிர் தழைத்தது, உள்ளம் ஓங்கியது. அப்படிப்பட்ட இன்பத்தில் நான் இருந்தேன். இருந்தாலும் சித்தி வளாக வரலாறு என்கிற புத்தகம், அந்த சித்தி வளாக வரலாறு எவ்வளவு சிறப்பானது என்று நீங்கள் அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு புண்ணிய பூமி சித்தி வளாகம். வள்ளற்பெருமானுடைய கருத்தெல்லாம் உணர்ந்து சித்தி வளாக வரலாறு இந்த மக்களுக்கு சேர வேண்டும், இந்த மனித குலத்துக்கு சென்றடைய வேண்டும் என்கிற நோக்கத்திலே நான் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்தின் அருமையை நன்றாக உணர்ந்து நமது சாமி அவர்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக உணர்ந்தார். நான் எதிர்பார்க்கவே இந்த அளவுக்கு அவர் உணர்ந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் அதற்கு என்ன தவம் செய்தோனோ தெரியவில்லை. ஆக பெரியோர்களே, அப்படிப்பட்ட அந்த சித்தி வளாகத்தின் பெருமை நீங்கள் அறிய வேண்டும், நீங்கள் உணர வேண்டும், நீங்கள் சித்தி வளாகம் வர வேண்டும். வள்ளற் பெருமான் காட்டிய அந்த மரணமிலா பெருவாழ்வை பெற்று நீங்கள் மரணமிலா பெருவாழ்வில் வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக சித்தி வளாக வரலாற்றினை எழுதியிருக்கிறேன். பெரியோர்களே, நீங்கள் வாங்கி படித்து பலனடையுங்கள் என்று சொல்லி நான் எனது உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
3 மணி நேரம் தேன்மழை பொழிந்த ஞானியர் அல்ல, அவர் இறைஞானி பிருந்தாவனர் அவர்கள். ஐயா அவர்களுடைய உரை மிக அருமையாக இருந்தது. இந்த உரையை நாங்கள் கேட்டு இன்புற்று மகிழ்ந்திருக்கிறோம். இன்றைக்கு அவர் இருக்கும் இந்த இடத்திலேயே நேரில் வந்து அவருடைய அந்த அருளாசியை நான் பெற்றிருக்கிறேன். அந்த ஜீவன், ஒரே ஒரு நிமிடம், அந்த உங்கள் ஜீவனுக்கு ஓர் மகா சிவராத்திரி. ஜீவன் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மாக்கள், இந்த உயிர்களுக்கு தான் ஜீவன். ஐயா ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாளர். இதை சொல்லி சுழி இருக்கிறது, நமக்கெல்லாம் சுழி இருப்பதனால் ஜீவன், ஜீவராசிகள். சிவனுக்கு சுழி இருக்காது, அவர்தான் இறைவன். அப்படிப்பட்ட சிவராத்திரியில் இன்றைக்கு சிவனை பற்றி அருளா உரை தந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மேட்டுக்குப்பம் மக்கள் தான் அவர் பேச்சை ரசித்திருக்கிறார்கள். நான் சார்ந்திருக்கும் வடலூர் மக்களும் இவர் பேச்சை ரசிக்க வேண்டும், இவர் பேச்சை கேட்க வேண்டும். அங்கிருக்கிற மக்களும் இவருடைய பேச்சை கேட்டு இவருடைய கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த வாய்ப்பை, வடலூரில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த மேடையின் மூலமாக அவர்கள் வேண்டுகோள் வைக்கிறேன். அதற்கான நம்ம இளங்கோ சொன்னால் அதற்கான முழு ஏற்பாட்டை நான் செய்து மேடையின் வாயிலாக அவர்கள் வேண்டுகோள் வைத்து உங்கள் அனைவரையும் எங்கள் கிராமத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா நம்ம சத்சங்கத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும், நம்ம எப்பொழுதுமே பேச ஆரம்பிச்சோன்னா அடமழை பேஞ்சு ஒரு 3 மணி நேரம் ஆகிடும். பட் மகாசிவராத்திரி எப்பொழுதுமே நம்ம ஒரு வித்தியாசமாக பண்ணுவோம். ஐயா, எங்கள் சபையை சேர்ந்தவர்கள் யாருமே இங்கு சாப்பாட்டிற்காக வரமாட்டார்கள். வள்ளுவரின் வாக்குக்கிணங்க செவிக்கு உணவில்லாத பொழுதே சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்று வள்ளுவர் பெருந்தகை சொன்னார். என்னுடைய சீடர்களும் சித்தர்களின் பக்தர்களும் நிறைந்திருக்கக்கூடிய அறை, இவர்கள் அனைவருக்கும் செவிக்கு உணவு இருக்கின்ற வரை வயிற்றுக்கு ஈயப்பட தேவையே இல்லை. அந்த மாதிரி ஆளுங்க தான் இங்கே இருக்காங்க. அது லட்சம் பேர் கோடி பேர் வெளியில இருந்தாலும் சர்வலோக சித்தர்கள் எல்லாருமே ஜோதியில் ஜோதியாக கலந்த எல்லா மகான்கள். அவங்களுக்கு பொதுவான சபை இந்த சபை. பொதுவாக ஒரு பேர் வைக்கலான்னு நினச்சேன். அப்புறம் ஞானி பிருந்தாவன Gnanapeetamனு பேர் வச்சதுக்கான காரணம் அது அவங்களுக்கு தெரியாது. என்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த நோக்கம் அல்ல.
நானும் ஒரு சுத்த சன்மார்க்கத்தில் ஏதாச்சும் சில வார்த்தைகளை சேர்த்து ஏதோ ஒன்று வச்சிருக்கலாம், ஒரு சன்மார்க்கம்னு வச்சிருக்கலாம். இஸ்லாம் ஒரு சன்மார்க்கம், அது மதம் சம்மந்தப்பட்ட சன்மார்க்கமாக இன்னைக்கு பார்க்கப்படுது இந்த மார்க்கம். ஐயா வந்து சுத்த சன்மார்க்கம்னு சொன்னார். அந்த சுத்த சன்மார்க்கம்ன்றது மதங்கள் அற்றது அப்படின்னாரு. வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. பட் இன்றைக்கு இந்த கலியுகத்தில் கலிக்கடையில் இருக்கும். நான் என்னோட குருநாதர் தான் ப்ரொமோட் பண்ணி நான் போகர் மகாமந்திரம்னு தான் நான் உலகத்துக்கு நான் கொடுத்தேன் சிதம்பர சக்கரத்தையே. எனக்கு அவர் அருள் புரிஞ்சார் குருநாதர் போகர் அப்பா, நான் அதை தான் வெளியில் கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் போகர் போகர் போகர்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டான். அப்போ யார் ஒரிஜினல் போகரை பற்றி சொன்னாங்கன்னு தெரியாமல் போயிடும் மக்களுக்கு. பொதுவான ஆன்மீக பெயர்களை நாம் வைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த கருத்துக்களை போலியானவர்கள் எடுத்து மக்களை ஏமாற்றி அதை காசாக்கிடுறாங்க. அப்போ எனக்கு வந்த ஒரு சின்ன ஒரு இது விஷயம் என்னன்னாங்க ஐயா, உங்களுக்காக இந்த தகவல் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானேன்னு திருமூலநாயனார் சொன்னார். என்னை நான் குருன்னு நான் ப்ரொமோட் பண்ணிக்கிற ஆள் கிடையாது. நான் என்னுடைய குருமகான்களின் அருளினால் ஞானத்தை பெற்றேன். நீங்கள் ஏற்றுக்கிட்டா ஏற்றுங்க, ஏற்றுக்காட்டி போங்க, அதை பற்றி எனக்கெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா என்ன இறைவன் ஏற்றுக்கிட்டானாங்கிறதா எனக்கு வேணும் இந்த ஜென்மத்தில். மக்களோட புகழ்ச்சிக்காக நான் சொல்லலை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். நாமம்னா பேரு, திருநாமம்னா இறைவனை அடைந்தவர்களுக்கு இட்ட பெயர். ராமலிங்கம் அப்படிங்கிறது வள்ளலாரோட பேர். சிதம்பரம் ராமலிங்கம்னு ஐயா வந்து சிதை பரமானது, இந்த சிதை பரமாயிடுச்சு, அதான் சிதம்பரம். சிதம்பரம் ராமலிங்கம்னு தன்னை வந்து ஞானமடைந்த பின்பு வள்ளல் பிரான் குறிப்பிட்ட கையெழுத்திலே சிதம்பரம் ராமலிங்கம்னு குறிப்பிட்டார். நல்லா புரிஞ்சுங்க, சிதம்பரம்னா திரு சிற்று அம்பலம்னு ஒரு அர்த்தம் உண்டு. சிதையே பரமானது, என் தேகமே பரம்போட கலந்ததுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. திரு சிற்று அம்பலம்னா திருனா இறைவன், சிறியதுன்னா என் உடம்பு, அம்பலம்னா இந்த இடம். இந்த இடத்திலே நடராஜ ஜோதியை நான் பார்த்து விட்டேன் தான் சிதம்பரம்னு பேர். அதனால தான் நடராஜரை வந்து மையப்படுத்தி காட்டக்கூடிய சிதம்பரம்னு ஆனிச்சு. அப்போ ஞானமடைந்த பின் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி எழுதிய பல குறிப்புகளிலே சிதம்பரம் ராமலிங்கம் என்றே அவர் பெயரினை சூட்டிக்கொண்டார். எனக்கு இந்த ஞான நிலை கிடைச்சிச்சு. அப்போ ஒரு சேலஞ்சிங் வந்துச்சு. எல்லாரும் சாமியார், எல்லாரும் ஞானி, எல்லாரும் யோகின்னு அவன் அவன் பேரை போட்டுக்கிட்டான். அப்போ உண்மையானவங்களுக்குன்னு ஒரு இது வேணும்ல, நிரூபணம் வேணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் எங்கள் முப்பாட்டனார் திருமூலரோட பாட்டில் ரெண்டாவது வரியை நான் எடுத்துக்கிட்டேன். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். இதுக்கு முன்னாடி யாராச்சும் செஞ்சுருக்காங்களா? செஞ்சுருக்காங்க.
பாருங்க, சூஃபிசத்தை தழுவிய ஷிரடி சாய்பாபா, இஸ்லாத்தை தழுவியவர். நல்லா புரிஞ்சுங்க, அவர் இந்து மத துறவி இல்லை. வாழ்நாள் முழுவதும் அல்லா மாலிக் அல்லா மாலிக்குங்கிற இறைவன் பெரியவன் இறைவன் பெரியவன்கிற அந்த உன்னதத்தினை சொன்னவர், மூச்சுக்கு 30 தடவை சொன்னவர் தான் ஷிரடி சாய்பாபா. அவர் சொன்னார், யார் ஒருவர் என்னை பின்பற்றுகின்றீர்களோ அவர்களின் துயரங்களிலும் துக்கங்களிலும் நீங்கள் 5000 மைலுக்கு அப்பால் இருந்தாலும் என் பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் அருள் புரிவேன்னு சத்திய வாக்கு சொன்னார். இன்ன வரைக்கும் சத்தியமாக நடக்குது. அவர் உண்மையான மகான்.